நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, பிரச்சனைகளை பகிர்வோம். பிரச்சனைகளை நமக்குள் புதைக்கும் தவறை கைவிடுவோம். பிரச்சனைகளை பகிர்வோம். நம்முடைய அனுபவத்தை பகிர்வது அனுபவ பகிர்வு. நம்முடைய பணிகளை பகிர்வது பணிப்பகிர்வு. நம்முடைய பொருளை இன்னொருவரோடு பகிர்ந்து கொள்வது பொருள் பகிர்வு. நம்முடைய கருத்துக்களை, சிந்தனையை பிறரோடு பகிர்ந்து கொள்வது கருத்து பகிர்வு. நம்முடைய திறன்களை, ஆற்றல்களை பகிர்ந்து கொள்வது திறன் பகிர்வு. தேவையான பகிர்தல் எப்போதுமே நன்மையை தரும். இயேசு கைது செய்யப்படுவதற்கு முன்னால் தனக்கு நெருக்கமான சீடர்களை அழைத்து கொண்டு கெத்சமனி தோட்டத்திற்கு சென்று கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறார். அவருடைய மனம் அந்த மரணத்தை நினைத்து அச்சம் கொள்கிறது, கலக்கம் கொள்கிறது. தன்னுடைய தனக்கு நிகழ இருப்பதை நினைத்து கலக்கம் கொள்கிறார். சீடர்களிடம் சொல்லுகிறார், எனது உள்ளம் சாவு வரும் அளவுக்கு கவலை கொண்டுள்ளது, விழித்திருந்து எனக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துவது என்ன? இயேசு இறைமகன் தனக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது, தன்னுடைய துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாத போது அதை தன்னுடைய நண்பர்களான சீடர்களோடு அவர் பகிர்ந்து கொள்கிறார். இயேசுவே தன்னுடைய பிரச்சனையை தன்னுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்கிற பொழுது நாம் ஏன் நம்முடைய கவலைகளை, நம்முடைய பிரச்சனைகளை மனதிற்குள்ளே தேக்கி வைத்து வலிகளை உருவாக்கி மன அழுத்தத்தை ஏன் உருவாக்க வேண்டும்? பகிர்ந்து கொள்ளலாமே. பகிர்ந்து கொண்டால் மன மகிழ்ச்சி பெறுமே. மன அழுத்தத்திலிருந்து நாம் விடுதலை பெறலாமே. பிரச்சனையை பகிர்வது என்பது உளவியலின் ஒரு பகுதி. பிறரிடம் பகிர முற்படும் பொழுது நமக்கு ஒரு சந்தேகம் வரும். யாரிடம் பகிர்வது, யாரை நம்பி நம்முடைய பிரச்சனைகளை சொல்வது என்கிற கேள்வி உங்களுக்கு எழலாம். நாம் எல்லோருமே சிலரிடம் நம்பிக்கை வைத்திருப்போம், சிலரிடம் நம்பிக்கையோடு நல்ல உறவு வைத்திருப்போம், சிலரை நம்முடைய வாழ்க்கையில் வழிகாட்டியாக வைத்திருப்போம். அவர்களில் யாராவது ஒருவரை நம்முடைய மனம் யாரை பெரிதும் நம்புகிறதோ, யாரிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நம்முடைய மனம் சொல்லுகிறதோ அவர்களிடத்திலே பகிர்ந்து கொள்வது நமக்கு நன்மையை விளைவிக்கும்.
ஒரு நிகழ்வு, என்னோடு ஒரு மேடை நிகழ்ச்சிக்கு பங்கெடுக்க வேண்டிய ஒரு தம்பி, கடந்த ஒரு ஆண்டாக எனக்கு அவன் நல்ல நட்போடு பழகி வந்தான். ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும், மாலை ஆறு மணிக்கு செல்ல வேண்டும் என்று நேரம் குறித்திருந்தோம். மூன்று மணிக்கு பயணத்திற்கான விவரங்களை சொல்லுவதற்காக அவனை தொலைபேசியிலே நான் அழைக்கிறேன். அழைத்து அவனிடத்திலே நிகழ்ச்சிக்கான விவரங்களை சொல்லுகிறேன். சொல்லி முடிக்கும் வரை அவன் அமைதியாக இருந்தான். அவனிடத்திலிருந்து எந்த பதில் மொழியும் வரவில்லை. வழக்கமாக அப்படி இரு இருக்க மாட்டான், ஆர்வமாக பேசுவான். எனவே அவனுடைய பேச்சிலே இருந்த மாற்றத்தை உணர்ந்து, தம்பி என்ன அமைதியாக இருக்கிறாய், சரியாக பதில் சொல்லவில்லையே, ஏன் உடம்புக்கு சரியில்லையா என்று கேட்டேன். அவன் சொன்னான், இல்லை அண்ணா, என்னுடைய மனதிற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. சில நாட்களாக ஒரு பிரச்சனை என்னுடைய மனதை மிகவும் அழுத்தி கொண்டே இருக்கிறது. அதனால் நான் வேலைக்கு செல்வதை கூட தவிர்த்து வீட்டிற்குள்ளே முடங்கி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவதற்கு எனக்கு உற்சாகமே இல்லை, வர வேண்டுமா என்ற யோசனையில இருந்து கொண்டிருக்கிறேன். யாரிடமாவது என்னுடைய பிரச்சனையை சொல்ல வேண்டும் என்று சில நாட்களாகவே எனது மனதுக்குள்ளே ஒரு உந்துதல் இருக்கிறது. ஆனால் யாரிடத்தில் சொல்லுவது என்று யோசிக்கிற பொழுது உங்களுடைய ஞாபகம் வந்தது. உங்களிடத்திலே பேசலாமா என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். நீங்கள் சரியான நேரத்திலே என்னை அழைத்து விட்டீர்கள் என்று சொல்லி என்னிடத்திலே அவருடைய பிரச்சனைகளை சொன்னான். சொல்லு தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து கொள்ளலாம், எதுவாக இருந்தாலும் சரி செய்யலாம், அனைத்திற்கும் தீர்வு உண்டு என்று சொன்னேன். அரை மணி நேரம் அவன் தன்னுடைய பிரச்சனைகளை என்னோடு பகிர்ந்து கொண்டான். அதன் பிறகு நான் ஒரு பதினைந்து நிமிடம் அவனிடத்திலே அந்த பிரச்சனை குறித்து, அதற்கான தீர்வு குறித்து பேசினேன். பேசிவிட்டு அவனிடத்திலே சொன்னேன், தம்பி, உன்னுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுகிறேன், அதற்கான தேவையான உதவிகளை நான் உனக்கு செய்கிறேன். இன்றைக்கு நீ செய்ய வேண்டியது, இன்றைக்கு அடுத்து உன்னுடைய நிகழ்ச்சி என்ன? நம்முடைய நிகழ்ச்சி, நாம் இருவரும் சேர்ந்து நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும். எனவே அதற்கான தயாரிப்பை மட்டும் நீ யோசி. நேற்று வரை உள்ளதை மறந்துவிடு, நாளை என்ன நடக்கும் என்பதையும் மறந்துவிடு. இன்றைக்கு இந்த பொழுதிலே நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை மட்டும் நினைவில் வை. நீ வெளியே வா, வீட்டை விட்டு ஒரு தேநீர் கடைக்கு செல், ஒரு தேநீரை அருந்து ஒரு பத்து நிமிடம் அங்கே உட்கார். அதன் பிறகு வீட்டிற்கு சென்று நீ குளித்து விட்டு உனக்கு பிடித்தமான ஆடை அணிந்து விட்டு மகிழ்ச்சியோடு வா, நாம் சந்திப்போம், நிகழ்ச்சிக்கு செல்வோம், மீதியை நாளை பார்த்து கொள்ளலாம், நான் இருக்கிறேன் என்ற தைரியத்தை கொடுத்தேன். ஆறு மணிக்கு அந்த தம்பி என்னை சந்திக்க வருகிற பொழுது முகமலர்ச்சியோடு சந்தோஷமாக வந்தான். நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக செய்து முடித்தான்.
நம்முடைய கவலைகளை நமக்குள்ளே புதைப்பதால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வரும் தெரியுமா? நம்முடைய முகம் கலை இழந்து போய்விடும். நம்முடைய மனதிலே மன அழுத்தம் உருவாகும். நம்முடைய மனம் தனிமையை நாடும். யாரோடும் பேச பிடிக்காது. எல்லோரை விட்டு ஒதுங்கி தனியாக இருக்கிற ஒரு மனநிலை நமக்குள்ளே உருவாகும். நாம் செய்கிற வேலைகளிலே கவனக்குறைவு ஏற்படும். இறுதியாக நாம் நம்முடைய தனித்தன்மையை இழக்கக்கூடிய நிலையை அது உருவாக்கும். எனவே நாம் நம்முடைய பிரச்சனைகளை நமக்கு நம்பிக்கைக்குரியவர்களிடம் பகிர்ந்து கொள்வது அந்த மன அழுத்தத்திலிருந்து, பிரச்சனையிலிருந்து, கவலையிலிருந்து நம்மை விடுபடச் செய்யும். கவலையை நம்பிக்கைக்குரியவர்களிடம் நாம் இறக்கி வைக்க வேண்டும். அதே நேரத்திலே பிறரின் கவலைகளை இறக்கி வைக்கிற நம்பிக்கைக்குரியவர்களாக நாமும் மாற வேண்டும். பிறர் நம்மிடம் கவலைகளை சொல்கிற பொழுது அதை காது கொடுத்து கேட்பதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் அவர்களுடைய அந்தரங்க பிரச்சனைகளை நம்பி நம்மிடத்திலே சொல்லுகிற பொழுது அதை பாதுகாக்கிற மனிதர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். வாழ்க்கை எப்போதுமே எல்லோருக்கும் வசதியாக இருப்பதில்லை. கேள்வி கேட்டால்தான் விடை கிடைக்கும், முயற்சி செய்தால்தான் வெற்றி கிடைக்கும், பகிர்ந்தால்தான் தீர்வு கிடைக்கும். பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை பிறரோடு பேசுகிற பொழுது, பிறரோடு விவாதிக்கிற பொழுது அதற்கான தீர்வு நமக்கு கிடைக்கும். இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன்னால் அந்தந்த நாளினுடைய பிரச்சனைகளை வீட்டில் இருக்கிற பெற்றோரோடு, மனைவியோடு, கணவனோடு அல்லது நம்முடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் இரவு நிம்மதியாக தூங்க முடியும். இல்லை என்றால் நம்முடைய தூக்கம் இல்லாமல் நம்முடைய வாழ்வு மன அழுத்தத்திற்கு நம்மை இட்டு செல்லும். எனவே இந்த தவக்காலத்தில் நம்முடைய கவலைகளை இறக்கி வைக்கிற ஒரு தளமாக நம்முடைய நல்ல உறவுகளை பயன்படுத்தி கொள்வோம். நல்ல உறவுகளை கண்டுபிடிப்போம். அதே நேரத்தில் இந்த தவக்காலம் மனமாற்றத்திற்கான காலம். கடவுளுடைய காலடியிலே நம்முடைய கவலைகளை, நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய துன்பங்களை இறக்கி வைத்து அவரிடத்திலே ஜெபிப்போம். நமக்கு மீட்பு கிடைக்கும். உள்ளும் புறமும் அறிந்த கடவுள் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். எனவே இந்த தவக்காலத்தில் இதுவரைக்கும் பிரச்சனைகளை பகிராமல் கவலையோடும் மன அழுத்தத்தோடு நாமும் வாழ்ந்து பிறரையும் கஷ்டப்படுத்தி இருந்தால் அதற்காக வருந்துவோம். பிரச்சனைகளை பகிர்வதற்கான நல்ல உறவுகளை கண்டுபிடிப்பதற்கு இறைவனிடத்திலே வரம் கேட்போம், பகிர்வோம், மகிழ்ச்சியோடு வாழ்வோம்.